கண்டிட்டா கண்டிட்டா எத்தனை?
வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஒரு அத்தவான காட்டுக்குள்ள நிற்கிறோம். ஒரு மலைப்பகுதியில் வந்து வண்டி நின்றுச்சு பாருங்கள்.
புரியல. அண்ணா எந்த
வண்டி அத்தவான காட்டுக்குள்ள நிற்கிறோம். பாருங்க, எப்போ தான் வண்டி எடுப்பாங்கன்னு தெரியல. லைட்டாக இப்போ தான் மூவ் பண்ணுறோம். ஒரு அரை மணி நேரமாக நிப்பாட்டியாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக மலைப்பகுதி. இது கரடு மாதிரி இருக்குது. மலைன்னு சொல்ல முடியாது, கரடு மாதிரி இருக்குது. ஏதோ வேலைப்பாடுகள் நடந்துச்சா என்னன்னு தெரியல. லைட்டாக மூவ் ஆகுது வண்டி. கோடை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்ச் மிடிலுக்கு வந்தாச்சு. அதனால் நீ கொஞ்சம் கொஞ்சமாக இலைத்தலையெல்லாம் காய ஆரம்பிக்கும். ஆனால் அந்த மலையை சுற்றி ஆனால் சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. கிராமம் இருந்தாலும் வீடு வந்து நகரத்தோட இணையாக கட்டியிருக்காங்க.
நான் வைக்க கரெக்டாக கரெக்டாக
நல்லா இருக்கு. இது என்ன ஊருன்னு தெரியல. வண்டி போய்கிட்டே இருக்கு. ரயில் பயணங்களில் தான் இது மாதிரி லொக்கேஷன்லாம் நம்ம பார்க்க முடியும்.
யாரோட சார் சவுண்ட்
வேலைப்பாடு நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதான் நின்றுச்சு. மறுபடியும் ஸ்லோ ஆகுது. ஃபுல்லாக கேவாயிருச்சு. இந்த மலையே ஒரு சுற்று, இந்த கரடவே ஒரு சுற்று சுற்றிருச்சு ட்ரெயின். இப்போ வேலூரை தாண்டி போய்கிட்டு இருக்கு வண்டி. லொக்கேஷன் பாருங்க, மலையோரத்தில் கரடு, ஃபுல்லாக கரடு தான்.
சார். நான் திருப்பி கிலோ குறையுது, 8 16 கிலோ குறையுது.
பெரிய மலை ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கு. அந்த வீடு, தென்னை மரம்
இங்க ஃபர்ஸ்ட் மட்டம் அறிவிலானப்ப மட்டம் லேசா கஷ்டப்படுறேன். திருப்பி
பாருங்க, நல்லா இருக்கு. இது வேலூர். வேலூர்லேருந்து இப்போ ஆரணி போய்கிட்டு இருக்கு.
நான் சிபி 16 சார் மனோஜ்
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. அடுத்த ஸ்டாப் ஆரணி தான்.
இல்லை, இப்போ கணேஷ் தான் சார் கொண்டு போயிருக்கீங்க. மனோஜ் மனோஜ்
ஃபுல்லாக வாழை போட்டிருக்காங்க, வாழை நல்லா இருக்கு. ஒரு சிறிய கிராமம், 4 வீடு, சுற்றி மலை, அப்படியே தான் விவசாயம் பண்ணுவாங்க.